mgr sivaji Ganesan, Rajinikanth, Kamal Haasan ஆகிய நான்கு உச்ச நட்சத்திரங்களோடு இணை சேர்ந்த முதல் நடிகை லக்ஷ்மி. இவர் எம்ஜிஆரோடு மாட்டுக்கார வேலன் மற்றும் சங்கே முழங்கு படங்களில் ஒன்றாக இணைந்து நடித்தார்.
இரண்டு கண்கள் பேசும் மொழியில் எழுத்துக்கள் இல்லை.
நடிகை லக்ஷ்மி சிவாஜி கணேசனோடு இணைந்து பல படங்கள் நடித்துள்ளார். எடுத்துக்காட்டாக தியாகம்.
நீ இன்றி நான் இல்லையே.
தேன்மல்லிப்பூவே.
நடிகை லக்ஷ்மி ரஜினிகாந்தோடு இணைந்து நெற்றிக்கண், ஸ்ரீ ராகவேந்திரா ஆகிய படங்களில் இணையாக நடித்துள்ளார்.
மாமனுக்கோ காமன் மனசு, மாப்பிள்ளைக்கு மாமன் மனசு.
நடிகை லக்ஷ்மி நடிகர் கமலஹாசனோடு இணைந்து கொல்லிமலை மாவீரன், பொன்மாலை பொழுது ஆகிய படங்களில் இணைந்து நடித்துள்ளார்.
இந்த நெஞ்சும் வீணையாக மீட்டுவாயோ இனி நீதான்.
நான்கு உச்ச நட்சத்திரங்களோடு இணை சேர்ந்த இரண்டாவது நடிகை லதா. இவர் எம்ஜிஆரோடு இணைந்து பல படங்கள் நடித்துள்ளார். எடுத்துக்காட்டாக உரிமை குரல்.
தென்றல் சாட்சி உனக்காகவே நான் வாழ்கிறேன்.
நடிகை லதா சிவாஜி கணேசனோடு இணைந்த ஒரே படம் சிவகாமியின் செல்வன்.
தோட்டத்து காற்றில் பூங்கொடி ஆடும், சொக்கும் குரலில் பூங்குயில் பாடும்.
நடிகை லதா ரஜினிகாந்தோடு இணைந்த ஒரே படம் சங்கர் சலீம் சைமன்.
यही तो प्यार है, मोहब्बत की निशानी है। தொட்டிலிட்ட.
நடிகை லதா கமலஹாசனோடு இணைந்து நடித்த படம் நீயா.
விழிகளில் தாபம் படமெடுத்தாடும் விழிகளில் தாபம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.